வணக்கங்க. முதல்ல இந்த சேனலை கிளிக் பண்ணி பார்த்ததுக்கு நன்றி. Indraya asi palan, மாத ராசி பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், ராகு கேது பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள் கிடைத்திட இந்த சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் சிம்பிளை ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. வணக்கங்க. இந்த பதிவில் தங்கள் கனவில் pambu வந்தால் என்ன பலன்கள் என்று பார்க்கலாங்க. நிறைவேறாத ஆசைகளின் ஒரு பகுதியே கனவுகளாக வெளிப்படுகிறது. பாம்புகளை அடிக்கடி கனவில் பார்ப்பது ஒரு வகையில் நல்லது. கற்பனை சக்தி அதிகம் உள்ளவர்களின் கனவில் அடிக்கடி பாம்புகள் வருவது உண்டு. pambu கடித்து விட்டதாக கனவு கண்டால் தனலாபம் உண்டாகும். காலை சுற்றி pambu பின்னிக் கொள்வது போல் கனவு கண்டால் சனி பிடிக்கப் போகிறது என்று பொருள். கழுத்தில் மாலையாக pambu விழுவதாக கனவு கண்டால் பணக்காரனாகலாம் என்று அர்த்தம். pambu தங்களை துரத்துவது போல் கனவு கண்டால் பண பிரச்சனைகளிலிருந்து விடுபட போகிறீர்கள் என்று அர்த்தம். நோயிலிருந்தும் விடுதலை பெறப் போகிறீர்கள். pambu தங்களை கொத்திவிட்டது போல் கனவு கண்டால் பணம் வரும். வெளிநாடு சென்று பணம் சம்பாதிக்கும் யோகம் உண்டாகும். மறைமுக வருமானமும் உண்டாகக்கூடும். உங்களை சுற்றி நிறைய பாம்புகள் இருப்பதாகவும் மிகுந்த பயத்துடன் இருப்பவராகவும் கனவு கண்டால் தங்கள் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத பலர் தங்களை சுற்றி இருக்கிறார்கள். செய்வினை பில்லி சூனியத்தில் ஈடுபடுவார்கள் என்று தங்களை சுற்றி இருப்பவர்கள் என்று அர்த்தம். நீங்கள் நீரில் நிற்பது போலவும் குளித்து கொண்டு இருக்கும் போதும் நீரில் பாம்பை கனவில் கண்டால் வீட்டிலுள்ள பெரியவர்கள் ஒருவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போகக்கூடும். கனவுகளுக்கும் நம் பிறப்பு ஜாதகத்தில் உள்ள கிரகங்களின் சஞ்சத்திற்கும் தொடர்பு இருக்கும். பனிரெண்டாம் இடத்தில் சேரும் கிரகங்களை பொறுத்து நல்ல பலன்களோ கெடுதலான பலன்களோ நம்மை வந்தடையும். பனிரெண்டாம் இடம் அயனஸ்தானம் என்பார்கள். பனிரெண்டாம் இடத்தில் ராகு இருந்தால் கோச்சார சந்திரன் வரும்போது pambu பற்றிய கனவுகள் அதிகமாக வரும். மோட்சத்தில் உள்ள முன்னோர்களை பற்றிய கனவு, இறப்பு பற்றிய கனவுகள் உண்டாகும். கிரகங்களின் தன்மைக்கேற்ப பலன்கள் உண்டாகுங்க. இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கங்க.